ஆண்களே சற்று கவனியுங்கள். ஆண்மை குறைவு வருவதற்கான முக்கிய காரணம் சிறு வயதில் இருந்தே கைப்பழக்கம், தன்னை விட வயதில் முதிய பெண்களிடம் தொடர்பு வைத்துக் கொள்ளுதல், அடிக்கடி ஆபாச படங்களை பார்த்தல், பெண்களிடம் அதிக நேரம் செல்போன்களில் பேசுதல், உள்சூடு காரணத்தினால் கனவில் விந்து வெளியேறுதல், அதிநுட்ப உணவுகளை அதிகமாக சாப்பிடுதல், இனிப்பு உப்பு புளிப்பு இவைகளை விரும்பி சாப்பிடுதல், உடல் உறவின் போது போதை வஸ்துக்களை பயன்படுத்துதல், வெள்ளைப்படும் பெண்களிடத்தில் உடலுறவு கொள்ளுதல், சிறிய வயதில் இடுப்பு மற்றும் உதிர விதானத்தில் அடிபடுதல், மாதவிடாய் காலத்தில் பெண்களிடம் புணர்ச்சியில் ஈடுபடுதல், உண்ணவுடன் உடலுறவு கொள்ளுதல், மல ஜலங்களை அடக்கி வைத்தல். இது போன்ற பிரச்சனைகளால் வரும் நோய்கள் சிறுநீரக பழுதிடுதல், உடல் சோர்வு, நரம்பு தளர்ச்சி, குடும்ப வாழ்வில் ஈடுபட முடியாத நிலை, இனம் புரியாத பதற்றம், ஆண் மலட்டுத்தன்மை, அதி சீக்கிர விந்து வெளிப்பாடு, திருமணமாகியும் குழந்தையின்மை, தைராய்டு, பெண் மலட்டுத்தன்மை, வெள்ளைப்படுதல். இது போன்ற நோய்களால் அதிகமாக பாதிக்கும் இளைஞர்கள் சித்தா இயற்கை நல மூலிகை மருத்துவ மையம் இது ஒரு சேவையாக செய்து வருகிறது. அனைத்து நோய்க்கும் உச்சி முதல் பாதம் வரை இருக்கும் நோய்களுக்கு முழுக்க முழுக்க மூலிகையினால் செய்யப்பட்டது. ஒரு இம்மி அளவு கூட ஸ்டெராய்டுகள், கெமிக்கல் சேராத மருந்துகளை கொடுத்து முழுமையாக குணப்படுத்துகிறோம். சவால் விட்டும் சொல்கிறோம். சவாலுக்கு நீங்கள் ரெடியா? நன்றி, வணக்கம். ஆண்களே சற்று கவனியுங்கள். ஆண்மை குறைவு வருவதற்கான முக்கிய காரணம் சிறு வயதில் இருந்தே கைப்பழக்கம், தன்னை விட வயதில் முதிய பெண்களிடம் தொடர்பு வைத்துக் கொள்ளுதல், அடிக்கடி ஆபாச படங்களை பார்த்தல், பெண்களிடம் அதிக நேரம் செல்போன்களில் பேசுதல், உள்சூடு காரணத்தினால் கனவில் விந்து வெளியேறுதல், அதிநுட்ப உணவுகளை அதிகமாக சாப்பிடுதல், இனிப்பு உப்பு புளிப்பு இவைகளை விரும்பி சாப்பிடுதல், உடல் உறவின் போது போதை வஸ்துக்களை பயன்படுத்துதல், வெள்ளைப்படும் பெண்களிடத்தில் உடலுறவு கொள்ளுதல், சிறிய வயதில் இடுப்பு மற்றும் உதிர விதானத்தில் அடிபடுதல், மாதவிடாய் காலத்தில் பெண்களிடம் புணர்ச்சியில் ஈடுபடுதல், உண்ணவுடன் உடலுறவு கொள்ளுதல், மல ஜலங்களை அடக்கி வைத்தல். இது போன்ற பிரச்சனைகளால் வரும் நோய்கள் சிறுநீரக பழுதிடுதல், உடல் சோர்வு, நரம்பு தளர்ச்சி, குடும்ப வாழ்வில் ஈடுபட முடியாத நிலை, இனம் புரியாத பதற்றம், ஆண் மலட்டுத்தன்மை, அதி சீக்கிர விந்து வெளிப்பாடு, திருமணமாகியும் குழந்தையின்மை, தைராய்டு, பெண் மலட்டுத்தன்மை, வெள்ளைப்படுதல், இது போன்ற நோய்களால் அதிகமாக பாதிக்கும் இளைஞர்கள் சித்தா இயற்கை நல மூலிகை மருத்துவ மையம் இது ஒரு சேவையாக செய்து வருகிறது. அனைத்து நோய்க்கும் உச்சி முதல் பாதம் வரை இருக்கும் நோய்களுக்கு முழுக்க முழுக்க மூலிகையினால் செய்யப்பட்டது. ஒரு இம்மி அளவு கூட ஸ்டெராய்டுகள், கெமிக்கல் சேராத மருந்துகளை கொடுத்து முழுமையாக குணப்படுத்துகிறோம். சவால் விட்டும் சொல்கிறோம். சவாலுக்கு நீங்கள் ரெடியா? நன்றி, வணக்கம். ஆண்களே, சற்று கவனியுங்கள். ஆண்மை குறைவு வருவதற்கான முக்கிய காரணம் சிறு வயதில் இருந்தே கைப்பழக்கம், தன்னை விட வயதில் முதிய பெண்களிடம் தொடர்பு வைத்துக் கொள்ளுதல், அடிக்கடி ஆபாச படங்களை பார்த்தல், பெண்களிடம் அதிக நேரம் செல்போன்களில் பேசுதல், உள்சூடு காரணத்தினால் கனவில் விந்து வெளியேறுதல், அதிநுட்ப உணவுகளை அதிகமாக சாப்பிடுதல், இனிப்பு, உப்பு, புளிப்பு இவைகளை விரும்பி சாப்பிடுதல், உடல் உறவின் போது போதை வஸ்துக்களை பயன்படுத்துதல், வெள்ளைப்படும் பெண்களிடத்தில் உடலுறவு கொள்ளுதல், சிறிய வயதில் இடுப்பு மற்றும் உதிர விதானத்தில் அடிபடுதல்.